வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. Mettur அணைக்கான நீர்வரத்து குறைந்துள்ள நிலையில் பதினாறு கண் மதகுகள் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வருகின்ற செப்டம்பர் மூன்றாம் தேதி திருச்சிக்கு வருகை தர உள்ளார். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. சேலம் ஈரோடு மாவட்டங்களுக்கு இடையே விசைப்படகு போக்குவரத்து மீண்டும் தொடங்கியது. சேலம் மாநகராட்சி பகுதியில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டப்பணிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பில் நங்கநல்லூர் சாலை மெட்ரோ நிலையத்திற்கான புதிய நுழைவாயில் அமைக்க எட்டு கோடி ரூபாயில் ஒப்பந்த அனுமதியை தனியார் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. திருமலை ஏழுமலையான் சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக நான்கு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கிடைக்கப்பட்டுள்ளதாக தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிற்கு இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இழப்பு ஏற்படுத்தியதாக கூறப்படும் வங்கி மோசடி தொடர்பான ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனத்தின் இயக்குநர் அனில் அம்பானி அவர்கள் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்துள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு மேலான பழைய வாகனங்களின் பதிவை புதுப்பிக்க இரண்டு மடங்கு கட்டணத்தை உயர்த்தியது ஒன்றிய அரசு. இந்தியாவிலேயே கேழ்வரகு உற்பத்தி திறனில் தமிழ்நாடு முதலிடம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. ஆண்டின் கடைசி கிராண்ட்ஸ்லாம் தொடரான யுஎஸ் ஓபன் டென்னிஸ் இன்று தொடங்குகிறது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் முதல் செமி கண்டக்டர் சிப் இந்த ஆண்டு இறுதிக்குள் சந்தைக்கு வரும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். இம்மாத இறுதியில் அமலுக்கு வரும் அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பின் காரணமாக ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அமெரிக்காவிற்கான அஞ்சல் சேவைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக இந்திய அஞ்சல் துறை அறிவித்துள்ளது. திருச்செந்தூரில் ஆவணி திருவிழாவின் தேரோட்டம் நடைபெற்றது. இந்திய ரயில்வே பழைய பாம்பன் பாலத்தை அகற்ற டெண்டர் கோரியது. துணை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் இந்திய கூட்டணி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி அவர்கள் இன்று சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்களில் இதுவரை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர் பயன்பெற்றுள்ளனர் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். புரட்டாசி மாதத்தில் வைணவ திருக்கோவில்களுக்கு செல்வதற்காக கட்டணமில்லா ஆன்மீக பயணத்திற்கு பக்தர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் அமலுக்கு வரவுள்ள புதிய வருமான வரி சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக மஞ்சள் விலை நிலையாக நீடிப்பதால் நடப்பு ஆண்டில் ஈரோடு மாவட்டத்தில் மஞ்சள் சாகுபடி அதிகரித்துள்ளது. ராகுல்காந்தி அவர்கள் மேற்கொண்டுள்ள யாத்திரையில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
ஓடிஏ நங்கநல்லூர் சாலை மெட்ரோ நிலையத்தில் புதிய நுழைவாயில் அமைப்பதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குறைந்தது இரண்டாயிரம் மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கடன் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். முதுநிலை பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கான கேட் நுழைவுத் தேர்விற்கு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, கன்னியாகுமரி ஆகிய மூன்று மாவட்டங்களில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விளையாட்டு மேம்பாட்டு உள்கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்வதற்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிட ராதாகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் சுதர்சன் ரெட்டி ஆகியோரின் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எட்நூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி பதினைந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வருகின்ற ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கையாக மூன்று கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாயும் அறுநூற்றி இருபத்தி ஏழு கிராம் தங்கமும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்குறிச்சி சுங்கச்சாவடியில் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்று நெல்லையில் நடைபெற்ற பூத் கமிட்டி மாநாட்டில் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். பழனியில் ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாயில் அமைக்கப்பட்ட நவீன பஞ்சாமிர்தம் விற்பனை நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்துள்ளார். நேற்று நெல்லையில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாநாட்டில் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பங்கேற்று பேசினார். பீகாரில் அம்ரித் பாரத் விரைவு ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். ஆன்லைன் சூதாட்ட தடை மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் வழங்கினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களின் முன்னிலையில் பாஜகவில் வழக்கறிஞர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இணைந்தார். டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை விண்வெளி வீரர் சுபான்சி சுக்லா அவர்கள் சந்தித்து வாழ்த்து பெற்றார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் இருபத்தி ஏழு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. முதுநிலை பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கான கேட் நுழைவுத் தேர்விற்கு பட்டதாரிகள் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கிராமங்களில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு சுழற்சி முறையில் வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்க ஊரக வளர்ச்சித்துறை சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ஆயிரத்தி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டப் பணிகளுக்கான கட்டுமான பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் அறுநூத்தி நாற்பத்தி நான்கு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாடு வருவதாக இருந்த நிலையில் அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியால் வங்கக்கடலில் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டம் விட்டு கண்டம் பாயும் அக்னி ஐந்து ஏவுகணையை இந்தியா வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. தமிழ்நாட்டில் பொறியியல் கலந்தாய்வில் மூன்றாம் சுற்று முடிந்துள்ள நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளை விட இந்த ஆண்டு அதிகமான மாணவர் சேர்க்கை நடைபெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது நான்கு விகிதங்களாக உள்ள ஜிஎஸ்டி வரி விதிப்பை இரண்டு விகிதங்களாக குறைக்க டெல்லியில் மாநில அமைச்சரவைகளின் ஜிஎஸ்டி குழு கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கிய நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நிறைவடைந்தது. பதிமூன்று கோடி ஜன்தன் வங்கி கணக்குகள் முற்றிலும் செயல்பாட்டில் இல்லை என்று ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. புனரமைப்பு பணி முடிந்து திருப்பதி தெப்பக்குளத்தில் நீராட மீண்டும் பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நேற்று நடைபெற்றது. மேலும் இம்மாநாட்டில் பேசிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் மதுரை கிழக்கு தொகுதியில் போட்டியிட உள்ளார் என்று தெரிவித்துள்ளார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தேர்தலில் தவெகவும் திமுகவிற்கும் தான் போட்டி என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். ராபிடோ நிறுவனம் முறையற்ற விளம்பரம் செய்ததாக பத்து லட்சம் ரூபாய் அபராதத்தை நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் விதித்துள்ளது. தமிழ்நாட்டில் பணிபுரியும் வெளிமாநிலத்தை சேர்ந்த கட்டுமான தொழிலாளர்களின் எண்ணிக்கை நிலைகள் குறித்து கள ஆய்வு நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.